Hello guys, ticket to ஃபினாலேக்கான final task இப்பதான் நடந்து முடிஞ்சது. ஸோ இதுல பார்வதிய நம்ம கண்டிப்பா பாராட்டி ஆனோம். வேற லெவலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கான்பிடண்டா சூப்பரா விளையாடினாங்க. At the same time Divya வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஈடு கொடுத்தாங்க. ஆனா அவங்க ஒரு விஷயம் ஒண்ணு பண்ணாங்க. அண்ட் அவங்க மேல பால் எடுத்து எரியலாம். அதுல நம்ம விக்கல்ஸ் விக்ரம் அப்புறமா கம்ருதன் வேற லெவலுக்கு வெறி கொண்டு எரிஞ்சாங்க. ஸோ இதுக்கப்புறமா ஒரு சம்பவம் நடந்தது. அது என்ன நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் வந்து பாத்தீங்கன்னா என்ன கேம்னா, கையை வந்து மேல வச்சுக்கணும். ஓகேவா? ஒரு டோர் இருக்கும். அந்த டோரை ஓப்பன் ஆயிடுச்சுன்னா உள்ள இருந்து வெள்ளை கலர் மாவு கொட்டிடும், நீங்க அவுட். ஓகே, ஸோ வந்து யாரு அதிகமா புடிச்சு நிக்கிறாங்களோ அவங்க தான் வந்து வின்னர். கடைசியா யார் நின்னுன்னு பாத்தீங்கன்னா பார்வதி அண்ட் திவ்யா. இவங்கள டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்கு, கன்ஃபியூஸ் பண்றதுக்கு ஸ்மைல் ஸ்பாஞ்ச் பாலை வந்து எரியலாம். சரிங்களா? பெருசா வலிக்காது, ஆனா கண்ணுல எல்லாம் முகத்துல எங்க பட்டா வலிக்கும். ஸோ திவ்யா என்ன சொல்றான்னா, அந்த பாலை எரியும் போது தயவு செய்து என் முகத்துல எரியாதீங்க, இந்த மூஞ்சை வச்சுதான் நான் பொழப்பு நடத்துறேன், அதனால மூஞ்சில அடிச்சு எதுவும் பண்ணிடாதீங்க, அதுல அடிச்சா ஒண்ணுமே ஆகாது, லைட்டா தான் வலிக்கும். அதுவும் எங்க அடிக்கிறாங்கன்னா ஒரு முப்பது அடி தள்ளி நின்று அடிக்கிறாங்க. ரொம்ப ஃபோர்ஸா அடிச்சாதான் வலிக்கும். ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா, நம்ம விக்கல் விக்ரம் அடிக்கும் போது அகைன் விக்கல் விக்ரம் எப்படி சொல்றாங்க, மூஞ்சில அடிக்காததான். இவன் என்ன சொல்றான்னா, இங்க இருந்து குறிப்பாத்து அடிச்சா கரெக்டா பால் போகாது, நான் எங்கோ குறிப்பாக்குறேன் அது எங்கேயோ வருது, நான் என்ன வேணுட்டுமே அடிக்கிற மாதிரி மூஞ்சில அடிக்காத மூஞ்சில அடிக்காத சொல்றீங்களே, நான் வேண்டுமா அடிக்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் சண்டை. ஓகே, இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் சொன்னேன் எல்லார்ட்டையும் தான் சொன்ன மாதிரி தான் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்றாங்க. இந்த பக்கம் பார்வதி யார் எங்க அடிச்சாலும் அவங்க மேல வந்து அடிக்குது. அப்படி ஒரு அடி வாங்கினாங்க. சரிங்களா? அஞ்சு தடவை எரிஞ்சா நாலு தடவை அடி பார்வதி மேல விழுது. அதே ஆப்போசிட் பார்வதி மேல, அதாவது நம்ம திவ்யா மேல எரிஞ்சா நாலு பால் மிஸ் ஆகுது, ஒரு பால் தான் படுது. இதுதான் வந்து பார்வதி புலம்புறாங்க, டேய் ஏன்டா என் மேல மட்டும் இவ்வளவு அடி அடிக்கிறீங்களே, பக்கத்துல திவ்யா மேல அடிக்கிறீங்கன்னா திவ்யா மேல அடிச்சா போக மாட்டேங்குது. சரிங்களா? அது இல்லாம லைட்டு கண்ணு கூசுதுன்றாங்க. சோ பார்வதி மேல வந்து பாத்தீங்கன்னா கம்ருதுன்னு வெறி கொண்டு அடிக்கிறான், வெறி கொண்டு அடிக்கிறான், மூஞ்செல்லாம் வச்சுக்கிட்டு அவனும் சரி விக்கல் விக்ரமும் சரி போட்டு பொளந்து கட்டுறாங்க. இதுல ஒரு விஷயம் என்னாச்சு பாத்தீங்கன்னா, அந்த மேல கை வச்சுட்டு இருக்கும்போது ஒரு டோர் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு ஒரு தாப்பால் வேற இருக்கு. அந்த தாப்பால் ஓப்பன்ல தான் இருக்கு. ஆனா நம்ம திவ்யா அவங்க மட்டும் தாப்பால் போட்டு இருக்கு. டக்குன்னு என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்க பால் எடுத்து அரிஞ்சு போட்டீங்கல்ல அதுதான் பட்டு தாப்பால் வந்துச்சுட்டு. ஆஹா, இதை நோட் பண்ணவே இல்லையே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு பிக் பாஸ்க்கு. அப்புறம் வந்து பார்த்தா தாப்பால் ஓப்பன் பண்ணிடுறாங்க. அப்போ பார்வதி ஏதோ சொல்ல போய் இவங்க ஏதோ திட்டுறாங்க, அதுக்கு மியூட் பண்ணிட்டாங்க, பயங்கரமா திட்டாங்க போல இருக்கு. பார்வதி வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க, ஏங்க டென்ஷனா இருக்கீங்க, ஏன் தாப்பால் ஏன் போட்டீங்கன்னு கேட்டேன் அப்படின்னு மறுபடியும் ஏதோ திட்டுறாங்க திவ்யா, மியூட். சோ வேற லெவல் வந்து திட்டி விட்டுட்டு இருக்காங்க.
ஏன்னா கை வலிக்குது. இவனுங்க வேற பால் எடுத்து எரி எரின்னு எறிறானுங்க, பத்தாவது மூஞ்சி மேலே எறிறானுங்க. செம்ம டென்ஷன். திவ்யா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா போங்கடான்ட்டு கை எடுத்துடுறாங்க. ஸோ திவ்யா அவுட்டு. இப்போ நிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பார்வதி தான். So she is the winner. என்னதான் பார்வதி நெகட்டிவா பண்ணாலும் சரி, இந்த Bigg Boss season nine ஸ்டார்டிங்ல இருந்து கெமி கெமி கூட பக்கெட்டுக்கு சண்டை போட்டாங்க பாத்தீங்களா, அப்ப இருந்து இப்ப வரைக்கும் ஒரு டாஸ்க்னு வந்தாலோ இல்ல ஏதாவது ஒரு விஷயம் வந்தாலோ விட்டு கொடுக்க மாட்டுறாங்க. கடைசி வரைக்கும் நின்று உத வாங்குறாங்க, சரிங்களா? ஸோ இந்த கம்ருதன் விஷயம் மட்டும் இல்லைன்னா Parvathy she is very good player, சரிங்களா? So hats off to Parvathy. So அடுத்தது என்ன நடக்குதுன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே, ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? பார்வதியோட கேம் எப்படி இருந்தது? திவ்யா பண்ணது தப்பா? முகத்தை அடிக்காதீங்க அப்படின்னு சொன்னாங்களே, உண்மையிலேயே வந்து அவங்க வந்து குறிப்பாத்து அடிச்சா முகத்துல படுமா? ஏன் திவ்யா அப்படி சொன்னாங்க? கமருதன் அண்ட் எதுக்கு வந்து இவ்வளவு வன்மத்தோட எரிஞ்சா அப்படிங்கிற கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, இன்னொரு நல்ல வீடியோல உங்க எல்லாரும் மீட் பண்றேன். Bye from my friend Raja Hari Venkat.